இன்றைய சூழல்ல பல பேர் வெற்றி பெறாததற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தான் வெற்றி பெறணும் உழைக்கிறதை விட அடுத்தவன் வெற்றி பெறக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டு அடுத்தவனை எப்படி தடுக்கலாம், அடுத்தவனை எப்படி மடக்கலான்றது நம்ம எனர்ஜியை வேஸ்ட் பண்றோம். அந்த சக்தியை நம்ம வீணடிக்காம நம்ம முன்னேற்றத்துக்கு பயன்படுத்தினா நிச்சயமா வெற்றி அடைய முடியும். விளக்கும் விதமா ஒரு கதையை பார்ப்போங்க. இரண்டு துறவிகள். ஒரு துறவி என்ன பண்றாருன்னா வேக வேகமா நடந்து போறாரு. இன்னொரு துறவி பார்த்து கேட்கிறாரு, எங்க போறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. உடனே இவர் சொல்றாரு, காற்று செல்லும் திசையில் நான் போகிறேன் அப்படின்றாரு. உடனே இன்னொரு துறவிக்கு யோசிக்கிறாரு, இவர் சொன்னதுக்கு நான் மறுபேச்சு பேசியே ஆகணுமே, எதுவும் யோசிக்க முடியல. அன்னைக்கு இரவு முழுக்க யோசிக்கிறார், ஒரு பதில் தயாரிக்கிறார். ஒருவேளை காத்தே அடிக்கலாம் எப்படி போவே அப்படின்னு கேட்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்றாரு. மறுநாள் அந்த துறவி அதே வழியா வராரு. இவர் கேட்கிறாரு, ஐயா எங்க போறீங்க அப்படின்றார். உடனே அந்த துறவி சொல்றாரு, என்னுடைய கால்கள் செல்லும் திசையில் செல்கிறேன் அப்படின்றார். இப்போ அவர் தயாரிச்ச பதில் வேஸ்ட் ஆயிடுச்சு. ஏன்னா இவர் தயாரிச்சது என்ன, காற்றே அடிக்கலன்னா எப்படி போவீங்கன்னு. ஆனா இப்ப இவர் பதில் சொன்னது என்ன, கால்கள் செல்லும் திசையில் செல்கிறேன். யோசிச்சார், அடடா வீணடிச்சிட்டே அப்படின்னு யோசிச்சுட்டு இன்னைக்கு ஃபுல்லா யோசிக்கிறார். என்ன கண்டுபிடிக்கிறாருன்னா, ஒருவேளை காலே இல்லைன்னா எப்படி போவீங்கன்னு நான் கேட்டு மடக்க போறேன் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாரு. மறுநாள் அந்த துறவி அந்த பக்கம் வராரு. இப்ப கேட்கிறாரு, ஐயா எங்க போறீங்க அப்படின்றார். உடனே அவர் சொன்னார் பதிலு, நான் நந்தவனத்திற்கு பூ பறிக்க செல்கிறேன்றார். இவர் தூக்கி வாரி போட்டுது. ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டு நாள் வீணடிச்சிருக்காருங்க. இவர் பேசின பேச்சுக்கு நான் மறு பேச்சு பேசியே ஆகணும், இவர் பேசின பேச்சுக்கு நான் வந்து அடக்கியே தீரணும், இவருக்கு விட நான் திறமைசாலின்னு நான் நிச்சயமா எல்லாருக்கும் காட்டியே ஆகணும்ட்டு ஏகப்பட்ட முயற்சிகள் செஞ்சாரு. ஆனா எல்லாமே வீணாதான் போச்சு. இது போல தாங்க நம்ம வாழ்க்கையும் பயன்படுத்திட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கையும் அடுத்தவர்களை நாம் வந்து கொஞ்சம் இறக்கி வைக்கணும், அடுத்தவர்களை நான் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவனா இருக்கணும், அடுத்தவர்களை பணக்காரனா இருக்கணும்னு ஏகப்பட்ட எண்ணங்களை வச்சிருக்கிறோம். நம்ம வாழ்க்கையை நாம வாழறதே கிடையாது. நம்ம வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்கணும்னு ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டு நாம நம்முடைய உழைப்பை செலுத்தணும்னா நிச்சயமா அதற்கான பலன் இருக்கும். நாம நம்ம வாழ்க்கையை ஆரோக்கியமா செலுத்த முடியும். எந்த ஒரு போட்டி, பொறாமை, மனசிக்கல், துன்பம் இது எதுவுமே இல்லாம வாழ முடியும். ஆனா நாம அப்படி கிடையாது. என்ன பண்றோம், அடுத்தவனோட ஒரு படி மேல இருக்கணும்ன்ற ஒரு எண்ணத்தோட அவனை ஒரு படி இறக்க முடியுமான்னு பாக்குறோம். நாம உழைச்சி ஒரு படி மேலே ஏறதை விட அடுத்தவனை இறக்குறது சுலபமா இருக்குன்னு ஒரு எண்ணம் இருக்கு. அந்த எண்ணத்தின் மூலமா நாம அதை செய்யறோம். கடைசியில நம்ம நேரத்தையும் வீணடிக்கிறோம் அப்படின்றத அந்த கருத்து தெரிவிக்குது. இந்த கதையை மனசுல வச்சுக்கங்க, நிச்சயமா நம்ம வாழ்க்கை முன்னேறும். இது போன்ற அருமையான கருத்துக்களை தினந்தோறும் கேட்க Karthik Kumaran Impressions என்ற யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய கருத்துரை பெட்டியில உங்க கருத்தை தெரிவிங்க. அது மட்டும் இல்லாம நாம இந்த காணொலியை மற்றவர்களுக்கு பகிர்வதன் மூலமா இந்த உலகம் மேலும் மகிழ்ச்சியான இடமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இது போன்ற அருமையான கருத்தோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.